பிலிப்பீன்ஸில் எரிமலை வெடித்து 4000 மீட்டர் உயரத்திற்கு சாம்பல் பறந்தது. புஞ்சா அலாம் கொள்ளை முயற்சி, பாராங்கத்தி ஏந்திய இருவருக்கு போலீஸ் வலைவீச்சு. செண்டாயான் பகுதியில் எரிவாயு குழாயினால் பாதிப்பு இல்லை, அருள்குமார் தெரிவித்தார். யூசுப் ரவுத்தர் வழக்கு, காரில் போலி துப்பாக்கியும் போதைப் பொருளும் இருந்ததாக போலீஸ் இன்ஸ்பெக்டர் சாட்சியம். ட்ரம்பின் வரி உயர்வு எதிரொலி, ஐபோன் வாங்க அமெரிக்க கடைகளில் குவியும் வாடிக்கையாளர்கள். பூச்சோங் புத்ரா ஹைட்ஸ் வெடி விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் பயன்பாட்டுக்காக தான்சோங் மோட்டார் குழுமம் வாயிலாக சிலாங்கூர் மாநில அரசு இன்று மேலும் 30 கார்களை இரவலாக கொடுத்திருக்கிறது. அவற்றில் 3 வாகனங்கள் EV எனப்படும் மின்சார வாகனங்களாகும். இதையடுத்து இதுவரை மொத்தமாக 140 கார்கள் இரவல் கொடுக்கப்பட்டிருப்பதாக முதலீடு, வாணிபம் மற்றும் போக்குவரத்து துறைகளுக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் எங் ஜிஹான் கூறினார்.
Pagi ini Tan Chong juga telah membekalkan 3 buah kereta EV bagi mereka yang mempunyai charging facilities di tempat kediaman sementara ini. Yang ada charging facilities, mereka juga ada pilihan sama ada mereka nak kereta biasa ataupun kereta EV. Jadi ini juga merupakan satu inisiatif yang kita ingin mempromosikan green initiative bagi penggunaan kereta EV. Yang ni kita berdasarkan permohonan daripada mangsa-mangsa yang telah mengisi borang yang telah diagihkan, dan sehingga setakat ini dah lebih kurang 190 lebih permohonan yang telah kami terima. Jadi masih mencukupi kerana kereta pinjaman setakat ini adalah sebanyak 200 buah.
மேலும் 60 கார்கள் இவ்வாரத்தில் கொடுத்து முடிக்கப்படும் என்றார் அவர். சாதாரண வாகனங்கள் வேண்டுமா அல்லது EV கார்கள் வேண்டுமா என்ற விண்ணப்பத்தின் அடிப்படையில் ஒரு மாதத்திற்கு அவ்வாகனங்கள் வாடகைக்கு தரப்படுவதாக அவர் கூறினார். பாதிக்கப்பட்டவர்களின் நிலையறிந்து வாகனங்களை இரவல் கொடுத்த அனைத்து கார் நிறுவனங்களுக்கும் மாநில அரசு நன்றி கூறுவதாக எங் ஜிஹான் கூறினார். இன்று காலை புத்ரா ஹைட்ஸ் LRT நிலைய வளாகத்தில் அந்த தற்காலிக கார்களுக்கான சாவிகளை ஒப்படைத்த நிகழ்வில் அவர் பேசினார். இவ்வேளையில் வாடகைக்கு கார் கிடைத்தவர்கள் வணக்கம் மலேசியாவிடம் தங்களின் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
Very happy because for past 1 week, I mean, we are emotionally impacted, right? And then a bit of struggle in terms of the damages of the house and the car, because both of my cars is already in the workshop. So I think this will be very much helpful to all of us, right? For time being until we are quite settled with our accommodations and as well as with all the procedures that we have to undergo at this moment.
இந்த டைமில் வந்து இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஏன்னா எங்களுக்கு காடி வந்து ரோஸாக இருக்குது பாருங்களேன், அந்த நெருப்பு பிடிச்சதுனால.
ஸோ இந்த தஞ்சோங் சரிக்கார் தஞ்சோங் வந்து ரொம்ப நன்றி. இந்த நிலையில் வந்து எங்களுக்கு காடி கொடுத்ததுக்கு. வேலைக்கு போக பிள்ளைங்களை எடுக்கணும். ஸோ இதனால் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்குது இவங்க கொடுத்தது.
Putra Heights ஜலான் ஹார்மோனியை சேர்ந்த எஸ் விநாயகம் இந்த இக்கட்டான சூழலில் இது பெரும் உதவியாக இருக்கும் என கூறினார். டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் முன்னாள் உதவி ஆராய்ச்சியாளரான முகமது யூசுப் ரவுத்தர் மீதான போதைப் பொருள் மற்றும் போலி சுடும் ஆயுத வழக்கு விசாரணை நேற்று கோலாலம்பூர் உயர்நீதிமன்றத்தில் தொடங்கியது. அரசு தரப்பின் முதல் சாட்சியாக கோலாலம்பூர் போலீஸ் தலைமையகத்தை சேர்ந்த inspector Wan Mohamad Wan Ali சாட்சியமளித்தார். அவர் தனது வாக்குமூலத்தில் 2024 செப்டம்பர் 6ஆம் தேதி காலையில் சினாண்டா கியாரா அடுக்குமாடி வீட்டருகே சந்தேகத்திற்குரிய வகையில் ரவுத்தரை கண்டதாக கூறினார். அவரின் கார் அருகே சென்று அறிமுகப்படுத்திக் கொண்டு விட்டு பரிசோதித்ததில் 2 போலி கைத்துப்பாக்கிகள் அடங்கிய கருப்பு பையும் 305 கிராம் எடையிலான போதைப்பொருள் பொட்டலமும் கைப்பற்றப்பட்டன. கருப்பு பை முன்னிருக்கை பயணி அமருமிடத்தின் கீழும் போதைப்பொருள் பின்னிருக்கையின் கீழும் கண்டெடுக்கப்பட்டன. அதற்கு முன்பாக காலை 5 மணியளவில் ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அதில்தான் ரவுத்தரின் காரில் சுடும் ஆயுதங்கள் இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதையடுத்தே சம்பவ இடத்திற்கு சென்று கையும் களவுமாக சந்தேக நபரை பிடித்ததாக வான் முகமது கூறினார். இவ்வேளையில் மேல் மட்டத்தில் இருந்து வந்த உத்தரவின் பேரிலேயே ரவுத்தர் சிக்க வைக்கப்பட்டதாக அவரின் வழக்கறிஞர் கூறியதை வான் முகமது மறுத்தார். அதிகாலை 5 மணிக்கு வந்ததாக கூறப்படும் தொலைபேசி அழைப்பும் ஜோடிக்கப்பட்டதல்ல என்றார் அவர். உளவு பேதா இன்ஸ்பெக்டராக பணியாற்றிய இந்த 3 ஆண்டுகளில் கிடைக்கப்பெற்ற ஒவ்வொரு புகாரையும் கடுமையாக கருதி அதற்கேற்ப நடவடிக்கைகளை எடுத்து வந்துள்ளேன். அதே போலதான் இந்த சம்பவமும் என வான் முகமது கூறினார். நீதிபதி டத்தோ முகமது ஜமீல் உசேன் முன்னிலையில் விசாரணை இன்று தொடருகிறது.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
போலீசாரும் சுகாதார அதிகாரிகளும் ஆள்மாறாட்டம் செய்து மேற்கொண்ட சோதனையில் சிலாங்கூர் பூச்சோங்கில் போலி பெண் மருத்துவர் ஒருவர் கையும் களவுமாக பிடிபட்டார். தாமான் பூச்சோங் பிரிமாவில் ஒரு கடையில் நீண்ட காலமாகவே 20 வயது மதிக்கத்தக்க அந்த உள்ளூர் பெண் தன்னை நாடி வரும் நோயாளிகளுக்கு பல் மருத்துவம் பார்த்து வந்துள்ளார். அதிகாரிகளின் கண்களில் மண்ணை தூவும் நோக்கில் தனது கடையை உடலில் துளையிட்டு தோடு, வளையம் போன்ற அணிகலன்களை மாட்டும் சேவை மற்றும் கண்ணிமை நீட்டிப்பு சேவை மையம் என பதிவு செய்துள்ளார். ஆனால் உள்ளே நடப்பதோ சட்டவிரோத பல் மருத்துவ சேவை. 2018 பல் மருத்துவ சட்டத்தின் கீழ் முறையாக பதிவு பெறாமல் பல் மருத்துவம் நடப்பதாக பொதுமக்கள் கொடுத்த புகாரை அடுத்து இந்த அதிரடி சோதனை நடத்தப்பட்டது.
அதிகாரிகள் உள்ளே நுழைந்த போது அப்பெண் ஒரு பெண் நோயாளிக்கு மும்முரமாக பல் மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தான் உண்மையிலேயே சான்றிதழ் பெற்ற பல் மருத்துவர் என சுற்றுவட்டார மக்களை நம்ப வைப்பதற்காக பல் சிகிச்சைக்கான கருவிகளையும் உபகரணங்களையும் கனக்கச்சிதமாக அவர் பயன்படுத்தியுள்ளார். இதனால் குறைந்த விலையில் அவரின் சிகிச்சையை நாடி செல்வோருக்கும் சந்தேகம் வருவதில்லை. அதிகாரிகள் கேட்டபோது சுகாதார அமைச்சின் கீழ் தனியார் பல் மருத்துவ கிளினிக்காக பதிவு செய்த சான்றிதழ் எதனையும் அவரால் காட்ட முடியவில்லை. இதையடுத்து அந்த சட்டவிரோத நடவடிக்கைக்கு பயன்படுத்தப்பட்ட அனைத்து பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டு போலீசிலும் புகார் செய்யப்பட்டது.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
செண்டாயானில் உள்ள ஒரு வீடமைப்பு திட்டம் தனியார் மேம்பாட்டாளருக்கு சொந்தமான தனியார் நிலத்தை மட்டுமே உள்ளடக்கியுள்ளது என்பதால் எரிவாயு குழாய் பாதையை பாதிக்காது என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. வைரலான சமூக ஊடக பதிவு மூலம் எழுப்பப்பட்ட கவலைகளை மாநில ஊராட்சி மேம்பாடு, வீடமைப்பு மற்றும் போக்குவரத்து துறைக்கான நெகிரி செம்பிலான் ஆட்சிக்குழு உறுப்பினர் ஜே அருள்குமார் இதனை தெரிவித்தார். நேற்று கேஸ் மலேசியா மற்றும் சிரம்பான் நகராண்மை கழகம் ஆகியவற்றின் குழுவுடன் நடத்தப்பட்ட ஆய்வை தொடர்ந்து அனைத்தும் கட்டுப்பாட்டில் இருப்பது கண்டறியப்பட்டதாக அவர் கூறினார். கட்டுமான பணிகள் தனியார் சொத்துக்களுக்கு மட்டுமே உட்பட்டவை. மேலும் சமீபத்தில் சமூக ஊடகங்களில் வெளியான தகவலை போன்று கேஸ் மலேசியாவின் குழாய் பாதையை ஆக்கிரமிக்கவில்லை. குழாய் பாதை சாலைக்கு இணையாக உள்ளது மற்றும் பொதுப்பணித்துறை சாலை இருப்புக்குள் அமைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். அந்த மேம்பாட்டாளர் கேஸ் மலேசியாவிற்கு முன்பே விண்ணப்பித்து ஒப்புதல் பெற்றுள்ளதால் இதில் எந்த பிரச்சனையும் இல்லை என லாமான் செண்டாயானில் உள்ள வீடமைப்பு திட்டத்தை பார்வையிட்ட பிறகு செய்தியாளர்களிடம் அருள்குமார் இத்தகவலை வெளியிட்டார். கேஸ் மலேசியாவின் சினாவாங் கிளை பிரதிநிதி, மேம்பாட்டாளர் பிரதிநிதி முகமது சைஃபுல்லா அப்துல் ஹமீத் மற்றும் சிரம்பான் நகராண்மை கழக செயலாளர் முகமது கமால் முகமது யூசுப் ஆகியோரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். எரிவாயு மலேசியா குழு உள்ளூர் அதிகாரிகளுடன் சேர்ந்து கட்டுமான பணிகளை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்று தனது அலுவலகம் கேட்டுக்கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
புஞ்சா அலாம் ஜலான் அலாம் சூர்யா பிரிவு 16இல் 2 வீடுகளில் கொள்ளையடிக்க முயன்ற பாராங்கத்தை ஏந்திய 2 நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இதே சம்பவம் தொடர்பாக 2 புகார்கள் அந்த பகுதியில் இருந்து கிடைத்துள்ளதாக மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது ஹபீஸ் முகமது நோர் கூறினார். இரவு 11 மணியளவில் தனது வீட்டின் பின்னால் முகமூடி அணிந்த மற்றும் பாராங்கத்தி ஏந்திய 2 ஆடவர்கள் இருந்ததை கண்டதாக 44 வயதுடைய புகார்தாரர் ஒருவர் தெரிவித்திருந்ததை முகமது ஹபீஸ் சுட்டிக்காட்டினார். சந்தேக நபர்கள் புகார்தாரர் மற்றும் அவரது மனைவியை நோக்கி பாராங்கை காட்டி மிரட்டியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து புகார்தாரரின் மனைவி உதவிக்காக அலறியதால் அந்த இரு சந்தேக பேர்வழிகள் அங்கிருந்து தப்பியோடியதாக முகமது ஹபீஸ் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து குற்றவியல் சட்டத்தின் 393வது பிரிவின் கீழ் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். சம்பவம் தொடர்பான CCTV பதிவுகள் உட்பட தகவல் அல்லது வீடியோ சாட்சிகளை பொதுமக்கள் வழங்க முன்வந்து போலீஸ் விசாரணைக்கு ஒத்துழைக்கும்படி முகமது ஹபீஸ் கேட்டுக்கொண்டார்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
மலேசிய தேசிய பல்கலைக்கழக இந்திய மாணவர் பிரதிநிதித்துவ சபையும் UKM பல்கலைக்கழக கபடி கழகமும் இணைந்து மாவீரன் 2.0 என்ற விளையாட்டுப் போட்டியை ஏற்பாடு செய்துள்ளனர். இந்த போட்டியில் கபடி, காற்பந்து மற்றும் பூப்பந்து ஆகியவையும் இடம்பெற்றுள்ளன. 16 பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த 900க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் இதில் கலந்து கொள்வதற்கு பதிவு செய்துள்ளனர். இரண்டாவது ஆண்டாக நடைபெறும் மாவீரன் விளையாட்டுப் போட்டி கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த முறை இன்னும் பெரிதாகவும் சிறப்பாகவும் நடைபெறவுள்ளது. UKM பல்கலைக்கழக இந்திய மாணவர்களுக்கு பூப்பந்து மற்றும் காற்பந்து போட்டிகள் நடைபெறுவது இதுவே முதல் முறையாகும். 7 மாத திட்டமிடலுக்கு பிறகு இந்த வாரம் 12ஆம் திகதி டேவான் துன் அப்துல்லா முகமது சாலைவில் கபடி போட்டியும் அதன் நிறைவு விழாவும் நடைபெறும். நாட்டிலுள்ள பல்கலைக்கழக மாணவர்கள் இடையே விளையாட்டுத்துறையை மேம்படுத்துவது மற்றும் இதன் வழி உயர்கல்வி நிலைய மாணவர்களுக்கிடையிலான நட்புறவு மற்றும் புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ளும் நோக்கத்தில் இந்த போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்னும் 6 நாட்கள் மட்டுமே எஞ்சியிருக்கும் நிலையில் ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் மாவீரன் 2.0 போட்டியில் கலந்து கொள்வதற்கும் வெற்றி பெறுவதற்காக தங்களது விளையாட்டாளர்களை தயார்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. அதே வேளையில் மாவீரன் 2.0 விளையாட்டுப் போட்டிக்காக ஸ்பான்சர்கள் அல்லது ஏற்பாட்டு ஆதரவாளர்களையும் தேசிய பல்கலைக்கழக இந்தியர் பிரதிநிதித்துவ சபை எதிர்பார்க்கிறது.
மத்திய பிலிப்பீன்ஸில் கென்லவுன் எரிமலை இன்று அதிகாலை வெடித்து சிதறியதில் 4000 மீட்டர் உயரத்திற்கு வானில் கரும் புகையையும் சாம்பலையும் அது கக்கியது. நெக்ரோ தீவில் உள்ள அந்த எரிமலை வெடித்து சிதறும் பதைப்பதைக்கும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளன. இதையடுத்து அருகாமையில் உள்ள மக்கள் பாதுகாப்பு கருதி வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். உள்ளூர் பள்ளிகளை மூடவும் கோரிக்கைகள் எழுந்துள்ளன. உயிர் மற்றும் பொருள் சேதம் குறித்து உடனடி தகவல்கள் இல்லை. பிலிப்பீன்ஸ் நாட்டில் இன்னமும் தீவிரம் அடங்காத 24 எரிமலைகளில் இந்த கென்லவுன் எரிமலையும் ஒன்றாகும். கடந்த டிசம்பர் மாதமே அது வெடித்தபோது 4 முதல் 6 கிலோமீட்டர் தூரத்திலான சுற்றுவட்டார கிராமவாசிகள் வெளியேற்றப்பட்டனர். அதற்கு முன் செப்டம்பரிலும் எரிமலை ஒரே நாளில் ஆயிரக்கணக்கான டன் நச்சு வாயுக்களை கக்கியது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ட்ரம்ப் நிர்வாகத்தின் பெரிய அளவிலான புதிய வரிகள் குறித்த அச்சுறுத்தல் ஏப்பிள் நிறுவனத்தின் பங்கு விலையை சரிவிற்கு உட்படுத்தியுள்ளது. அதே வேளையில் இது ஒரு குறுகிய கால நன்மையையும் கொண்டு வந்துள்ளது. வாடிக்கையாளர்கள் ஐபோன்களை வாங்க சில்லறை விற்பனை கடைகளுக்கு குவிகின்றனர். நாடு முழுவதும் உள்ள பல்வேறு ஆப்பிள் இடங்களை சேர்ந்த ஊழியர்கள் வார இறுதியில் வாடிக்கையாளர்களால் நிரம்பியுள்ளதாக கூறினர். வரிகள் விதிக்கப்பட்ட பிறகு விலைகள் திடீரென உயரக்கூடும் என்று பயணீட்டாளர்கள் கவலை தெரிவித்தனர். ஆப்பிளின் அதிகம் விற்பனையாகும் மற்றும் மிக முக்கியமான பெரும்பாலான ஐபோன்கள் சீனாவில் தயாரிக்கப்படுவதால் 54 விழுக்காடு வரி உயர்த்தப்பட்டுள்ளதால் அதற்கான விலை உயரக்கூடும் சாத்தியம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் ஐபோன் தொலைபேசிகளை வாங்கும் மக்களால் தங்கள் கடையில் பெரும் கூட்டம் அதிகரித்து உள்ளதாக ஊழியர் ஒருவர் தெரிவித்தார். கிட்டத்தட்ட ஒவ்வொரு வாடிக்கையாளரும் விலைகள் விரைவில் உயரப்போகிறதா என்ற கேள்வியை முன்வைக்கின்றனர் என அடையாளம் காட்டிக்கொள்ள விரும்பாத கடை ஊழியர் ஒருவர் தெரிவித்தார். ஐபோன் விற்பனைக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட போது கூட அந்த அளவுக்கு கடைகளில் கூட்டம் இல்லை. ஆனால் இப்போது விழா காலத்தில் காணப்படுவதைப் போல் கடைகளில் கூட்ட நெரிசல் இருப்பதாக கூறப்படுகிறது.